Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? MBBS க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு BNYS. மேலும் விவரங்களுக்கு 7448883500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு JNU பேராசிரியர் ஜெகநாதன் இணைந்துள்ளார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண், வணக்கம்.
நம்ம இஸ்ரேல் ஈரான் பத்தி பேசலான்ட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட பேசணுன்ட்டு இருந்தேன். இதை பத்தி ஒரு டீட்டெயில் கான்வர்சேஷன் இருக்கணும், ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணுன்ட்டு இருந்தேன். இல்லைன்னா நம்ம ரஷ்யா யுக்ரைன்ல என்ன நடக்குது அதை பத்தி ஒரு கொஞ்சம் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம், ஒரு அனாலிட்டிக்கலாக ஒரு இன்டர்வியூ இருக்கலாம்னு நினைச்சேன். இல்லை யூரோப்ல நடக்கக்கூடிய இன்டர்னல் கேஆஸ் இதை பற்றிலாம் கொஞ்சம் இன்டர்வியூ வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். இல்லை அமெரிக்கன் எலெக்ஷன்ஸ் பற்றி பேசலான்ட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ கேஆஸ் இருக்கக்கூடியது வந்து finally knock at the doors of India அப்படின்ற மாதிரி, இந்தியாவோட நெய்பரிங் கண்ட்ரி ஹஸ் ஃபாலன் அப்படின்ற மாதிரி பங்களாதேஷ் அடுத்த அந்த இந்தியாவுடைய நெய்பரிங் கண்ட்ரியில் விழுந்த நெய்பரிங் கண்ட்ரியில் அடுத்த கண்ட்ரியாக அடுத்த நாடாக உருவெடுத்திருக்கிறது வங்கதேசம். நம்மளுடைய அண்டை நாடு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மிலிட்ரி ரோல்டு கவர்மெண்ட்டாக, ஒரு பார்ட்டியாக, ஒரு கண்ட்ரியாக மாறி இருக்கிறது. Longest serving prime minister of Bangladesh Sheikh Hasina, அவங்க வந்து பல நாடுகளால் ரொம்ப நட்புறவோடு இருக்கக்கூடியவர். அவர் வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார். ஃபோர்த் ரெக்கார்ட் டேர்முக்கு அப்புறம் தஞ்சம் அடைந்திருக்கிறார். இதை பத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அன்ரெஸ்ட், நாட்டை விட்டு தப்பித்து வந்த ஹசீனா, என்ன நடக்கிறது வங்கதேசத்தில்?
இது வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வாக தான் இது வந்து பார்க்கக்கூடியது. பட் இதுக்கு உண்டான கான்டெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசத்துல இருந்து இந்த போராட்டங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. அது அந்த ஒரு ரிசர்வேஷன் அதாவது இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வருது சுப்ரீம் கோர்ட்ல.
மிலிட்ரி. ஆமா.
ஸோ அதுக்கு சார்ந்த ப்ரொட்டஸ்ட் வந்து இதுல போயிட்டு இருந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லாததான் இருக்கு. பட் எதிர்கட்சிகள், அதாவது ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் அந்த ரூலிங் பார்ட்டி எதிர்கட்சிகளும் அந்த எதிர்கட்சிகளோட சேர்ந்து அந்த ஜமாத்தி இஸ்லாமி பங்களாதேஷ்னு சொல்லுவாங்க, அந்த பங்களாதேஷ் ஜமாத்தி இஸ்லாமி அவங்களும் வந்து இந்த போராட்டத்துல வந்து ரொம்ப ஆக்டிவா அவங்களுடைய அந்த மாணவர் அணியானது ஜமாத்தோட சாத்ரா ஷிபீர்ன்ற ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க எல்லா யூனிவர்சிட்டிலும் இருக்காங்க. இது வந்து ஒரு ஆரம்பத்துல வந்து அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்புக்கு எதிரான ஒரு போராட்டமாகத்தான் இது தொடங்கியது.
ம்
நம்ம பார்க்கணும்னா அந்த இடஒதுக்கீடு தீர்ப்புக்கும் இந்த ஷேக் ஹசீனாவோட அந்த பிரைம் மினிஸ்டருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.
ம் ம்
ஏன்னா 2018 இவங்க தான், இந்த அம்மா தான் வந்து அந்த இடஒதுக்கீட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு எல்லாமே 90% மெரிட் பேஸ்டு நீங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து இவங்க எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் வந்து பிரகடனப்படுத்துறாங்க. அந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் வந்து சேலஞ்ச் பண்றாங்க கோர்ட்ல. யாருன்னா அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அது ஒரு காம்போசிஷன் இருக்கு, 30% கொடுக்கணும், அந்த பங்களாதேஷ் இது லிபரேஷன் வார்ல சண்டை போட்ட அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அப்புறம் அதுல பாதிக்கப்பட்ட விமென்ஸ் மகளிருக்கான விதவைகளுக்கு, பாகிஸ்தான்னால பாதிக்கப்பட்ட நிறைய விதவைகள் இருக்காங்களா அவங்களால அவங்களுக்கு, அப்புறம் ரூரல் ஏரியால இருந்து அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது வந்து அதிகமான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அதை வந்து கொடுக்கணும்னு அவங்க அந்த ஒரு ஆர்டர் இருந்தது. அப்படியே இந்த போராட்டங்கள் வந்து வெடித்து நடந்து கொண்டுதான் இருந்தது இப்ப நம்ம பார்க்க போனா. பட் அதை வந்து இந்த அம்மா எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் கொடுத்து கேன்சல் பண்ணாங்க. அதை வந்து சேலஞ்ச் பண்ணாங்க ஹைகோர்ட்ல. பட் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு, அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லி அதை பழையபடி வந்து அந்த 30% ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு ஆர்டர் சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க கொடுத்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய கோட்டா சிஸ்டத்தை வந்து ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இந்த மாணவர்கள் வந்து கொதித்துள்ளாங்க. குறிப்பா வந்து இந்த ஜமாத்தி இஸ்லாம் ஸ்டூடெண்டோட மாணவர்கள் வந்து தூண்டிவிடப்படுகிறார்கள். ஏன் வந்து இந்த ஜமாத்தி ஷிபீர்ன்ற அந்த சாத்திர ஷிபீர், சாத்திரன்னா ஸ்டூடெண்ட்ஸ், ஷிபீரோட அந்த மாணவர்களை வந்து தூண்டி விடுறாங்கன்னா, ஜமாத் பங்களாதேஷ் வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஜமாத் பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் இரண்டாக பிரிவதற்கு எதிராக இருந்த ஒரு அமைப்பு, ஒரு மதவாத அமைப்பு.
ம்
அது ஜமாத்தி பாகிஸ்தான், அதாவது இந்தியா வந்து பிரிட்டிஷ்ல இருந்து சுதந்திரம் வாங்கி பார்ட்டிஷன் எடுக்கும்போது வந்து ஜமாத்தி இஸ்லாமி ஹிந்த் இந்தியா அப்படின்னு ஒரு இந்திய ஜமாத்தியும் ஜமாத்தி இஸ்லாம் பாகிஸ்தானும் ரெண்டா வந்து ஜமாத்தே ரெண்டா பிரியுது. அதுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் ஒன்னா இருந்தாங்க. அதுல ஜமாத்தி பாகிஸ்தான் வந்து 1971 ரெண்டா உடையுது. ஜமாத்தி பங்களாதேஷும் ஜமாத்தி பாகிஸ்தானையும் வந்து ரெண்டா பிரியுது. அப்ப ஜமாத் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பிரிய வேண்டாம், நீங்க ஒற்றுமையா இருங்க அப்படின்னு அவங்க வந்து பிரிவினைக்கு பங்களாதேஷ் தனி நாடா உருவாகிறதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்ச ஒரு அமைப்பு. அதோடைய தலைவர்கள் மூலம் மீது வந்து நிறைய போர் குற்றங்கள், இது கற்பழிப்பு, அந்த காலகட்டத்துல இவங்க எல்லாம் கற்பழிப்பு ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாம் தண்டனை, தூக்கு தண்டனை கொடுத்தது வந்து 2010 நடந்தது.
ம்
2016 வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பழி வாங்குது. ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு என்ன பண்ணாங்க இவங்க, இந்த ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த மொமெண்ட்டை வந்து யூஸ் பண்ணி இந்த இளைஞர்களை வந்து தூண்டி விடப்படுறாங்க. இதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப இவங்க வந்து 4வது முறையாக வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த எலெக்ஷன்ல கூட சில குளறுபடி என்று சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு ஓட்டு போடுவதில் வந்து சில குளறுபடிகள் நடந்ததாகவும் மீண்டும் இவரே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் அப்படின்ட்டு வந்து ஒரு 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 பார்க்கப்பட்டது. மக்கள் வந்து ஏன்னா இவங்களும் வந்து ஒரு 76 வயசு ஆயிருச்சு, 4 வருடம் இருந்திருக்காங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது நேச்சுரல் தான். ஸோ இவங்களுடைய சக்சஸரையும் வந்து இவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க பையன் வந்து பார்ட்டியில் இருக்காரு, பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு ஹோல்டு கிடையாது. சீனியர் லீடர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிட்டு. ஸோ இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி 4 வருடங்கள் இவர் ஆட்சியில் இருந்திருக்காங்க, 20 வருடமா. இது மேல் தொடர் இவங்களுக்கும் வந்து வயதாகிவிட்டது, 75 வயதாகிவிட்டது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணி இதை வந்து ஈஸியா வந்து அவங்களுக்கு எதிராக திருப்பி விடப்பட்டாங்க. அதுதான் வந்து இந்த பேக்ரவுண்டுன்னு பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு வந்து இதுதான். இன்னொரு ஃபேக்டர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 10 வருடங்களாக வந்து பங்களாதேஷோட பொருளாதாரம் வந்து தெற்காசியாலே வந்து ஒரு அவங்களுடைய ஜிடிபி குரோத் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. சைனீஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பொருளாதாரம்ன்று பார்க்கும்போது வந்து அங்க அரசாங்க வேலையை நம்பி இல்லாத இருக்கப்பட்டு மற்ற தொழில் துறைகள் மற்றெல்லாம் வந்து நல்லா விரிவடைஞ்சிருக்கு. குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து எல்லா கான்ட்ராக்ட்ஸ் வந்து ஆர்டர்ஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய ஆர்டர்ஸ்லாம் வந்து அங்க போயிருக்கு. டெக்ஸ்டைல் ஆர்டர்ஸ்லாம் வந்து ஏன்னா சீப் லேபர் கார்மெண்ட்ஸ் வந்து டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட்ஸ் வந்து அங்கே போயிருக்கனால ஸோ அவங்க எக்கனாமி வந்து வேலை வாய்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா லோ லெவல்ல வந்து வேலை வாய்ப்புங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம இருந்தது ஸ்கில் லேபர்ஸ்ல வந்து.
அதிக அளவுல கார்மெண்ட்ஸ் அங்க வந்திருக்கிறத பாக்குறோம்.
பட் ப்ராப்ளம் என்னன்னா government jobs quota, reservation quota and government jobs, அதுதான் மேக்சிமம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய எய்மே வந்து எப்படியாவது கவர்மெண்ட்ல வந்து வேலை வாங்கணும். ஏன்னா அது ஒரு ஸ்டேபிள் ஜாப், நிறைய சம்பளம், ஒரு மரியாதை இருக்கும் சிவில் சர்வீஸ்ல. ஸோ அதுதான் வந்து அது இருந்தது. இதை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வெளிநாட்டு சதிகள் ஏதாவது இருக்கும் என்றால் அதுவும் வந்து நம்ம இக்னோர் பண்ண முடியாது.
அங்கதான் சார் நான் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்துல நமக்கு வந்து ரொம்ப பார்த்த விஷயம், இந்தியால எலெக்ஷன் ரிசல்ட்ஸே கூட CIA வந்து உள்ள நிறைய தலையிட்டு இருக்கு, எலெக்ஷன் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய குற்றச்சாட்டுகள், கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் பார்க்குறோம். இப்படி வந்து பங்களாதேஷ்ல ஒரு பேர் அடிபடுகிறது, இந்த பங்களாதேஷ் கேயாஸ், இந்த பங்களாதேஷ் அன்ஸ்டேபிலிட்டிக்கு பேர் அடிபடுகிறது அப்படின்னா டொனால்ட் லூ, அமெரிக்காவுடைய South and Central Asian assistant secretary bureau, state department கீழே வருது, வெளியுறவுத்துறையின் கீழ் வரக்கூடிய சென்ட்ரல் மற்றும் சவுத் ஏசியன் விவகாரங்களை ஹேண்டில் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். இவர் தான் வந்து இந்த is the mastermind behind this chaos in Bangladesh அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் நான் பார்த்தேன் சமீபத்தில். இவர் வந்து நேரடியாக தலையிட்டு, CIA நேரடியாக தலையிட்டு இந்த போராட்ட குழுக்களை ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வகையில இவர்கள் தள்ளி இருக்கிறார்கள். குறிப்பா எப்போ Bangladesh ruling government of Sheikh Hasina அமெரிக்காவை எதிர்த்து ஒரு அறிக்கையை, நீண்ட அறிக்கையை வெளியிட்டாரோ, அவங்க கவர்மெண்ட் எப்போ வெளியிட்டதோ அப்பவே அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமே இது நடந்ததா சொல்றாங்க. டு you think இந்த விஷயத்துல வந்து CIA role நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால?
இல்ல, CIA role இருக்குன்றதுக்கு உண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒரு ஆர்டிக்கலை பத்தி நம்ம சொல்ல முடியாது. பட் அதே சமயத்துல வந்து அவங்களுடைய ரோல் இருக்குமா என்றால் அது இருக்கக்கூடிய ஒரு நமக்கு தெரிகிறது. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்போ சைனாவோட ரோல் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இந்த தீஸ்தா டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் வந்து சைனா தான் வந்து அதை பிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
பட் அது வந்து இந்தியா கொடுத்துட்டாங்க. அவங்க கொஞ்சம் பேலன்ஸ்டு ஸ்டாண்ட் எடுத்தாங்க ஷேக் ஹசீனா வந்து.
ம்
எப்படின்னா, எந்த ஒரு இன்வால்மெண்ட் சைனீஸோட இன்வெஸ்ட்மெண்டா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரோலா இருந்தாலும் சரி, அது வந்து இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட்டை வந்து பாதிக்காத அளவுக்கு இருந்தால் நாங்கள் அனுமதிப்போம், அது பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு அவங்க ரொம்ப ஒரு ஆணித்தரமாக வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ம்
ஸோ அதுலேயே கிளியரா தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து சைனீஸ் வந்து அங்க பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அது பண்ண மாட்டாங்க.
ம்
இந்த தீஸ்தா ரிவர் ஏன் டேம் எது கொடுத்தாங்கன்னா, அந்த தீஸ்தா ரிவர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வர வரைக்கும் வரக்கூடிய ஒரு அந்த நதி, நம்ம காவேரி நதி பிரச்சனை மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கும் அது ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அதை சைனாவுக்கு கொடுத்து அவங்க அந்த டேம் வந்து அதோட இன்ஜினியரிங் வந்து மேனிபுலேட் பண்ணி அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணும்போது ஸோ நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம லோயர் ரைப்பேரியனா இருக்கும். ஸோ இந்த ஒரு ரீசன் கூட இருக்கலாம், சைனீஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப அப்செட்டா இருந்தாங்க அப்படின்ற ஒரு காரணம் இருக்கும். அதனால அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கு. பட் வெஸ்டர்ன் இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு சொன்னோம்னா அது கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா வெஸ்டர்ன் இன்ஃபுளுன்ஸ் குறிப்பாக இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி, யூஎஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உலகளாவில எங்க ஒரு ரெஜிம் இருந்தாலும் அவங்க மூணு தடவைக்கு மேல அந்த ரெஜிம் வந்து சஸ்டெயின் ஆனா அவங்க வந்து அத்தாரிட்டேரியன் ரெஜிம், அது வந்து ஒரு சர்வாதிகாரியான ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆட்சி முறையை தான் அவங்க பார்ப்பாங்க. அது வந்து அப்படி பார்ப்பாங்க அப்படின்ற அதோட அவங்களுடைய டெபினிஷன். ஒரு ஜனநாயகம் என்றால் அவங்களுடைய டெபினிஷன் ஆஃப் ஜனநாயகம்னா ஒரு 2 முறை ஒருத்தர் வந்து தலைவராக இருக்கலாம், ஜனாதிபதியா இருக்கலாம், பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், மூன்றாவது முறை வரலாம். ஆனா அதற்கு மேல இருந்தால் அது வந்து ஒரு சர்வாதிகார நாடாக மாறிவிடும். அங்க அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கும் ஸ்ட்ரக்சர்ல, இவங்களால வந்து எதுவும் மேனிபுலேட் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு புரிந்துணர்வு அவங்களுக்கு இருக்கும். அப்படி நம்ம அந்த அந்த ஒரு Definition
Are they unsecure, sir? Are they unsecure?
இல்ல, it's unsecure இல்ல, அது அவங்களோட குளோபல் பாலிசி. அதுதான் வந்து இந்த டெமோக்ராட்ஸ் யூஎஸோட குளோபல் பாலிசி. அவங்களுக்கு வந்து ஜனநாயகத்தை வந்து பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிதான்.
அவங்களோட பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் தானா?
அவங்க வந்து டெமோக்ரஸினாலே சேஞ்ச் தான்.
இது ரிப்பப்ளிக்கன் டெமோக்ராட் வேறுபாடு தான் இருக்குமா சார்? ரிப்பப்ளிக்கன் டெமோக்ராட் ஏதாவது வேறுபாடு இருக்குமா? டெமோக்ராட் தான் இருக்காங்க.
ரிபப்ளிக்னா வந்து அவங்க வந்து ஒரு பேட்ரியாட்டிக், ரொம்ப ஒரு சென்டர் ரைட் மாதிரி, கன்சர்வேட்டிவ் மாதிரி பார்ப்பாங்க. இவங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டினா அவங்க வந்து கொஞ்சம் லிபரலா இருப்பாங்க. லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அவங்க வந்து அடிப்பட்ட மக்கள், ஐ மீன் அவங்க மக்கள் மூலமா புரட்சியை கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது, இதை வந்து அவங்க பண்ணுவாங்க.
ம்
இப்ப 2011ல நம்ம பார்த்தோம், ஒபாமா வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியில தான் வந்தாரு.
ம்
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அரப் ஸ்பிரிங்னு சொல்லி துனிஷியாலெல்லாம் ஒரு பெரிய புரட்சி வந்துச்சு. அது வந்து ஜனநாயக புரட்சின்னே சொன்னாங்க. ஸோ இப்ப அந்த புரட்சி வந்து எதுக்கு அப்படின்னா, அங்க 20 வருடங்கள் 4 முறை 5 முறை ஜனாதிபதிகளாக ஒருவரே வந்து தொடர்ந்து இருந்தாரு. அதுதானே வந்து அங்க புரட்சிகள் ஏற்பட்டது. இன்னைக்கு அந்த புரட்சி நடந்த நாடுகள்லாம் வந்து ஜனநாயகமா இருக்குது என்றால் அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. பட் அவங்களுடைய டாஸ்க் என்னன்னா அந்த ரெஜிம் சேஞ்ச், அந்த ஒரு அரசை வந்து வீழ்த்தி மாற்று ஒரு அரசை கொண்டு வரும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதுதான் அவங்களுடைய பிரின்சிபல். இப்ப அந்த யார்ட்ஸ்டிக் வந்து நம்ம இந்தியன் கான்டெக்ஸ்டுக்கோ இல்ல இந்த ஏசியன் கான்டெக்ஸ்டுக்கோ நம்ம பொருத்த முடியாது. ஏன்னா இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவிலே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே சீஃப் மினிஸ்டர் 4 தடவை 5 தடவை இருக்கு.
ம்
அதுக்காக அந்த ஸ்டேட் வந்து இப்ப ஒடிசாவை எடுத்துக்கலாம், அவர் 27 தடவை 25 வருஷம் இருந்திருக்காரு. அதுக்காக அவர் ஒரு சர்வாதிகாரி நம்ம சொல்ல முடியுமா? பட் அவங்களோட டெபினிஷன் அதை அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா அவர் சர்வாதிகாரி தான். என்ன ஒரு மாநிலத்துல வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லை. ஏன்னா ஃபாரின் பாலிசி வந்து அவர் ஹேண்டில் பண்றது கிடையாது, வெளியுறவு கொள்கை அவர் கையில கிடையாது, பாதுகாப்பு கொள்கை அது கிடையாது. பட் நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன் நான். ஸோ அவங்களுடைய ஜனநாயகம் வந்து அவங்களுடைய டெஃபினிஷன் வந்து இதுதான் அவங்களுடைய டெஃபினிஷன்.
ம் ம்
அதுவும் குறிப்பா வந்து எந்த ஒரு நாட்டுல வந்து ஒரு ராணுவம் வந்து பலம் வாய்ந்ததாக, அதாவது ஜனநாயக இது ஒரு சிவிலியன் அரசாங்கம், ஒரு அரசியல் சிவிலியன் லீடர்ஷிப்பை விட ராணுவம் வந்து ஒரு பலம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அங்க வந்து அவங்க ஈஸியா அதை வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தான்ல பாருங்க, இம்ரான் கான் கவர்மெண்ட் வந்து ராணுவத்தோட உதவியுடன் பின்னாடி இருந்து ஒரு இன்ஜினியரிங் பண்ணி இம்ரான் கான் கவர்மெண்ட்டை இது பண்ணிட்டு மறுபடியும் இவரு நவாஸ் ஷெரீஃபோட ஷெரீஃப் கவர்மெண்டோட கொண்டு பார்ட்டியை வந்து கொண்டு வந்தாங்க, ஒரு கூட்டணியில கொண்டு வந்தாங்க. மியான்மர்லயும் அதே தான். ஸோ அந்த மிலிட்ரி ஜுண்டா வந்து ஈஸியா வந்து மேல்கேட் பண்றதுக்கு அது வந்து ஒரு சாத்தியமாக இருக்கிறது. அதுதான் ஸ்ரீலங்கால நடந்தது இதே ரீசன் தான். ஸ்ரீலங்கால வந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்தது வந்து இதே ஃபார்முலா தான், இதே ஃபார்மேட் தான். அதான் சொல்லுவாங்களே இந்த டூல் கிட்னு சொல்லுவாங்கல்ல, they use the similar tool kit.
ம்.
So இது வந்து ஒரு பேட்டர்ன் நமக்கு வந்து it is very visible.
Okay sir, இதுல நான் கேட்கணுன்றது என்னன்னா, இப்போ இந்தியாவுக்கு அடுத்து என்ன? நம்ம வந்துட்டு நம்ம ஒரு லைக்லி கவர்மெண்ட்டா நம்ம எல்லாரும் விரும்பிய ஒரு சாஃப்ட் வேர்ட்ஸ் இந்தியா அப்ரோச்சை வச்சிருந்த ஷேக் ஹசீனா இப்போ அரசு பீடத்துல இல்லை அப்படின்றப்போ நம்ம நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய next new generation era of பங்களாதேஷை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும்? அது ஒரு நியூ பாகிஸ்தானா? அதுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஆல்ரெடி இந்தியாவில் அதிகமான இல்லீகல் பங்களாதேஷி இமிகிரன்ஸ் இருக்காங்க, ஊடுருவர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிறைய நம்ம குற்றச்சாட்டுகள் இருக்கையில அவங்கள டீபோர்ட் பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம்னா கூட சிலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதான் டிபோர்டேஷன் நடக்குமா? பார்டர் சீல் செய்யப்படுமா? என்ன, what lies for India up next?
இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் இதனால் பாதிக்கப்படும்னா, ஆமா, ஒரு குறுகிய கால பாதிப்பு இருக்கும். பட் ஏன்னா ஓவராலா பாத்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் உறவுல இது ஒரு நிகழ்வு, அதான் தான் நான் பாக்குறேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இதை ஒரு பெரிய டேமேஜ் பண்றதை நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா இந்தியா பங்களாதேஷோட உறவுல இது ஒரு நிகழ்வு. இதுதான் நம்ம இரண்டு வருடங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால அந்த ராஜபக்சே வந்து வீடெல்லாம் சூறையாடினப்ப பார்த்தோம். அப்ப வந்து அது ஒரு நிகழ்வு தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா it's incident in India Sri Lanka ரிலேஷன்ஸ்னா அது ஒரு இன்சிடென்ட். ஸோ அதே மாதிரிதான் இது ஒரு நிகழ்வு. இது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது பாத்தீங்கன்னா எனக்கு என்னன்னு தோணுதுன்னா, அவங்க ரிசைன் பண்ணது ஒரு நல்ல செயலா தான் நான் பாக்குறேன். அவங்க ரிசைன் பண்ணாம இருந்தாங்கன்னா இன்னும் வந்து ஒரு அக்ரவேட் ஆயிட்டு அவங்கள வந்து ஒரு மாப் வந்து உள்ள போய் அவங்கள கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
ஒரு 10,000 பேர் இருக்காங்க, 5,000 பேர் கூடியிருக்காங்கன்னா ஆர்மி நீங்க அனுப்பி ஃபுல்லா பாம்பு பண்ண முடியாது. எந்த ஆர்மியும் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
நீங்க பிரசிடென்டா இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆர்மியை வந்து என் வீட்டை வந்து ஒரு 5,000 பேர் சரண்டர் பண்ணிட்டாங்க, 10,000 பேர் சரண்டர் பண்ணிட்டாங்க, நீங்க வந்து பாம்பு பண்ணுங்கன்னா பண்ண முடியாது. ஸோ அது வந்து மாப். அதனால அவங்க எடுத்த டெசிஷன் கரெக்டா ஆர்மி, பங்களாதேஷ் ஆர்மி வந்து, ஏன்னா அந்த ஆர்மி சீஃப் வந்து வசீர் ரஹ்மான் வந்து அவங்களுடைய மருமகன் தான், அதாவது அவங்களுடைய கசினோட மருமகன் தான்.
ம். ம். ரிலேட்டிவ் கசின் சொல்றாங்க.
ஸோ அதனால அவங்க எடுத்த டெசிஷன் கரெக்டு தான். அவங்கள வந்து பாதுகாப்பாக வந்து அகர்த்தலா கொண்டு போய் அங்கிருந்து இங்க டெல்லி காசியாபாத் இந்தியன் ஏர்பேஸ் ராணுவ தலைவர் ஏர்போர்ட் ஸ்டேஷன் கொண்டு வந்து இங்கிருந்து அவங்க அடுத்தது எங்க போறாங்களோ இன்னும் முடிவு பண்ணல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது
லண்டன்ல ஆசிலியம் கேட்டிருப்பதா தகவல்.
எனக்கு என்னமோ லண்டன் போகிறது வந்து டவுட்டா தான் தோணுது. ஏன்னா எனக்கு தோணுது அவங்க அநேகமா துபாய் போறதுக்கு வாய்ப்பு இருக்குதா தோணுது எனக்கு. லண்டன் வந்து அவங்களுக்கு சேஃபா இருக்காது.
ஓகே.
ஏன்னா அங்க வந்து இந்த ஜமாத்தீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். நீங்க 2 நாளா பார்க்கலாம், நீங்க இங்க லண்டன் தெருக்கள் எல்லாம் வந்து எவ்வளவு ஒரு போராட்டங்கள் வன்முறை வெடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
எஸ் எஸ். ஆமா ஆமா. எஸ்.
ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து சேஃபா இருக்கு. துபாய் வந்து அவங்களுக்கு ஒரு சேஃபான பிளேஸா இருக்கும். ஏன்னா நமக்கும் இந்தியாவுக்கும் யூஏக்கும் நல்ல ஒரு தூதரக உறவு இருக்கிறது இந்த கால இந்த சூழ்நிலையில. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல கோஆர்டினேஷன் தான். அதாவது இந்தியன் நம்மளுடைய இந்திய தூதரகமாக இருக்கட்டும், இல்ல இந்திய ராணுவமாக இருக்கட்டும், இல்ல இந்த விஷயத்தை யார் ஹேண்டில் பண்றாங்களோ இந்தியன் கவர்மெண்டா இருக்கட்டும், அவங்களுக்கும் அந்த பங்களாதேஷில் இருக்கிற அந்த அந்த ராணுவத்துக்கும் ஒரு நல்ல கோஆர்டினேஷன் அவங்க பண்ணி தான் வந்து பண்ணது மாதிரி நான் பாக்குறேன் நான். அவரும் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம், அதாவது குறிப்பா இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த பங்களாதேஷ் இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் அந்த போராட்டத்துல இணைஞ்சது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அகிம்சை போராட்டமாகத்தான் தொடங்கினாங்க. அவங்களுடைய எஜெண்டாவே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ரிஃபார்ம் கொண்டு வாங்க இந்த கோட்டா சிஸ்டத்துல. கவர்மெண்ட் வந்து அதுதான் ப்ரெஷர் பண்ணாங்க. பட் அது நாளடைவில் என்னாச்சுன்னா இந்த ஜமாத்தோட இன்வால்மெண்ட் அங்கதான் நான் சந்தேகப்படுறேன். இவங்களுடைய வெளிநாட்டுடைய சதிகள் இங்க இருந்திருக்குன்ற நான் எதிர்பார்க்க, நான் வந்து சந்தேகப்படுறதுக்குரிய ஒரு காரணமா பாக்குறேன். ஏன்னா நான் க்ளோஸா ஃபாலோ பண்றேங்க 1 மந்தா என்ன நடந்துட்டு இருக்கு பங்களாதேஷ்ல அப்படின்ட்டு. அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து டேர்ன் ஆகுது. அப்படியே டேர்ன் ஆயிட்டு என்ன பண்ணுது, அந்த கோட்டா ரிஃபார்ம்னு விட்டுட்டு இவங்களோட ரெசிக்னேஷன் டார்கெட் பண்றாங்க.
ஸோ அப்பயே வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து டிஃப்ரெண்ட், மாபு வந்து கன்சல்டேட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மாபை வந்து டைரக்ட் பண்ணணும். ஸோ எப்படி டைரக்ட் பண்றாங்கன்னா, இவங்க அந்த ஜமாத்தி வந்து கையில் எடுத்து அந்த மாணவர்களை வச்சு கையில் எடுத்து அவங்க வயலண்டா போக, போலீஸ் அடிக்க, ஃபயரிங் நடக்கு, நிறைய பேர் இறந்துடுறாங்க. ஸோ அதவே வந்து ஸ்டோக் பண்ணி ஒரு லெவல்ல கொண்டு போயிட்டு கடைசியா இவங்க வந்து ரெசைன் பண்ணி போகணும் அப்படின்ற மாதிரி விட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து போன வாரம் அந்த சுப்ரீம் கோர்ட்டே வந்து வித்ட்ரா பண்ணிருச்சு, அவங்க கொடுத்த அந்த ஆர்டரே வந்து வித்ட்ரா பண்ணிருக்கு. பட் இருந்தாலும் வந்து இவங்க அந்த போராட்டத்தை வந்து கைவிடல. ஸோ அது வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, வெளிநாட்டு, நீங்க சொன்ன மாதிரி வெளிநாட்டினுடைய தலையீடு இருக்கிறது வந்து உறுதிப்படுத்தி. அப்படி இருக்கிற சூழ்நிலை இப்போ அவர் ராணுவ தளபதி வந்து மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் பேசி கலந்து ஆலோசித்து நம்ம ஒரு இன்டீரியர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவோம், இதை டிஃப்யூஸ் பண்ணுவோம், எல்லாம் கலைந்து போங்க அப்படின்ட்டு. அதற்கு அவர் இந்த அறிவிப்பு வெளியிட்ட அடுத்த நொடியே வந்து பிரதான எதிர்கட்சியான பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, கலிதா ஜியாவோட பார்ட்டி, அந்த அம்மா வந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்களும் வந்து ரொம்ப இதாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பப்ளிக்கா வந்து ஒரு கால், ஒரு வேண்டுகோள் விடுறாங்க, எல்லாம் அமைதியா இருங்க, கலைஞ்சு போங்க, இனிமேல் எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அப்படிங்கும்போது இன்னும் ஒரு நாள்ல வந்து ஒரு அமைதியான சூழல் உருவாகிறதுக்கு ஏற்படுகிறது. பட் இதற்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஈவினிங் வந்து ஒரு 4-5, ஒரு 5 மணி 5 மணிக்கு அப்புறம் நம்ம, அதாவது இந்தியன் டைம்ல 5 மணிக்கு அப்புறம் ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா சில ரொம்ப ஒரு டிஸ்டர்பிங் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற சித்தகாங்கில் இருக்கிற நவகாளி டெம்பிள்ஸ் வந்து அடிக்கிற மாதிரியும், இப்ப அங்க இருக்கிற இந்துக்கள் வந்து அன்னெசரியா அவங்களை டார்கெட் பண்றதை வந்து நம்ம பாக்குறோம்.
ஹிந்து கோவில்.
இதெல்லாம் வந்து கிளியர் ஜமாத்தியோட ஹேண்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு போராட்டத்தை வந்து எப்படி வந்து திசை திருப்பி அதை வந்து ஆட்சியாளருக்கு எதிராக திசை திருப்பி அதை அந்த அந்த ஆட்சியாளர் அவங்க போயிட்டாங்க. இப்ப அதையும் வந்து அதை விட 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 வந்து விட மாட்டாங்க அவங்க. அதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே அதை கம்யூனல் ரைட்ஸா மாத்தி இங்க இருக்கிற மைனாரிட்டிஸ் ஹிந்துஸை வந்து, ஹிந்துஸ் மட்டும் இல்ல கிறிஸ்டியன்ஸையும் வந்து அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாபை வந்து அவங்க வந்து எப்படியாவது சேனலைஸ் பண்ணணும். அவங்க நினைச்சாங்க இன்னும் இந்த மாபை நம்ம சஸ்டெயின் பண்ணுவோம் அப்படின்ட்டு. முடிந்தால் ஷேக் ஹசீனாவே வீடு புகுந்து அவர்களை வந்து தாக்கி அவர்களை வந்து கொலை செய்யக்கூடிய ஒரு திட்டம் போட்டு இருந்திருக்கலாம், பழி வாங்கக்கூடிய திட்டம் போட்டுருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த மாபோட எஜெண்டாவே வந்து இப்ப மாறுபட்டு போய்விட்டு. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஒரு கம்யூனல் சைடா போறதுக்கு காரணம் என்னன்னா, அதை பின்னாடி இருந்து இயக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து தெளிவா வந்து இதை வந்து ஒரு மத ரீதியாக கொண்டு போய், குறிப்பாக அங்க இருக்கிற இந்துக்களை வந்து நம்ம தாக்குனா இதோடைய இது வந்து இந்தியாவில் எதிரொலிக்கும் அப்படின்ற பட்சத்தில் வந்து இங்க இந்தியன் கவர்மெண்ட், இங்க இந்தியாவில வந்து ஒரு டொமஸ்டிக் ப்ரெஷர் வரும், இவங்க வந்து அகதிகளா வருவாங்க, ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் ஆகும் மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை, அதாவது சுமூகமான உறவை கெடுக்கக்கூடிய ஒரு செயல்களை இந்த ஜமாத் இஸ்லாமி பங்களாதேஷ் வந்து பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இதுல வந்து இப்ப நம்ம பாக்குறோம், ஹிண்டன் ஏர்பேஸ்ல வந்து ஷேக் ஹசீனா அவர்களை வந்து NSA Ajit Doval அவர் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். இதுல வந்து ஜெய்சங்கர் அவர்கள், நமது வெளியுறவுத்துறை அமைச்சர், அவரும் வந்து பிரதமர் மோடி அவரோட ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஒரு முக்கிய ஆலோசனை ஒரு 20-30 மினிட்ஸ் போனதா சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து நமது எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் போய் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்திருக்கிறார். பார்லிமெண்ட்ல ஜெய்சங்கர் அவர்கள் விளக்கம் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல வந்து இந்தியன் லீடர்ஷிப் இதுல என்ன பண்ணுவாங்க? ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அசிலியம் தருவாங்க, ஒரு அடைக்கலம் தருவாங்க, இது போன்ற விஷயங்களை தாண்டி பங்களாதேஷ் விஷயத்துல இதுல அதாவது வேற ஏதாவது ஒரு அக்ரெசிவ் அப்ரோச் ஏதாவது பார்க்க முடியுமா?
இல்ல, கண்டிப்பா வந்து அவங்க எல்லா ஆப்ஷன்ஸையும் வந்து இப்ப அனலைஸ் பண்ணுவாங்க. அங்க இருக்க கிரவுண்ட் சுச்சுவேஷன் வந்து என்ன சொன்ன மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ்னா எப்படி நம்ம இதுக்கு வந்து தலையிடுறதா, இல்ல இவங்களை வந்து எப்படி சேஃபா இங்க பண்றதா, இல்ல வேற எங்கேயாவது அவங்களுடைய விருப்பம் என்ன,
எல்லா ஆப்ஷன்ஸ்னா என்னென்னலாம் சார்? தலையிடுவதுன்னா மிலிட்ரி இன்டர்வென்ஷனா?
இல்ல அதுக்கு உண்டான அவசியமே இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு மிலிட்ரி ராணுவ புரட்சி கிடையாது. இப்போ ஒரு ராணுவ புரட்சியா இருந்தாலும் சரி, அப்படி அந்த மாதிரி சூழல்ல வந்து நம்ம ஏதாவது பண்ணலாம். இது வந்து ஒரு ராணுவ புரட்சி கிடையாது.
இல்ல, மியான்மர்ல மிலிட்ரி ஜுத்தா வந்த போது கூட நம்ம தலையிடல.
அதனால டைரக்ட் ஸ்டேக்
அப்படி இருக்க பங்களாதேஷுக்கு நம்ம ஒருவேளை நம்ம
அதுக்கு அவசியம் இல்லை. இப்ப அதாவது இப்ப மிலிட்ரி ஜுந்தா வந்து ஸ்ரீலங்காலே வந்தாலும் நம்ம வந்து ராணுவத்தை அனுப்புன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா அதை டிப்ளமேட்டிக்கா நம்ம அரசியலா வந்து நம்மளுடைய பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப்பை நம்ம சால்வ் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
மிலிட்ரிங்கிறது வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷன். அதாவது நம்ம அந்த இப்போ அது வந்து ஒரு ஒரு அந்த நாடு வந்து நம்ம அந்த ராணுவ தளபதியோ இல்ல ராணுவ அதிபரோ நம்மளுடைய இறையாண்மைக்கு இது பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்த முயற்சிச்சாங்கன்னா நம்ம ராணுவ ஆப்ஷன் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போ அதுக்கு உண்டான அவசியமே இல்லை. ஸோ இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நம்மளுடைய ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ கிளியரா இருக்கு. டிப்ளமேட்டிக் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ இன்டீரியர் கவர்மெண்ட் யார் பண்றாங்க, அது பொலிட்டிக்கல் மெனூவரிங். ஸோ பேக் சேனல்ல வந்து நிறைய டிஸ்கஷன் நடக்கும் அந்த ராணுவ தளபதி கூட, அங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள். ஏன்னா இப்போ கலிதா ஜியா வந்து ஷீஸ் ஆல்சோ ப்ரோ இந்தியன் தான், அந்த பிஎன்பி லீடர்ஸ் வந்து ப்ரோ இந்தியன் தான் அப்படின்ட்டு. ஜமாத்தி பங்களாதேஷிஸ் தான் வந்து இட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஒரு அன்கண்ட்ரோல்டு மான்ஸ்டர். ஏன்னா அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து ஒரு ஒரு பேன் பங்களாதேஷ் ஈவெண்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வந்து இந்துக்களை வந்து எல்லா இடத்துலையும் டார்கெட் பண்ணாங்க. 2004 கொரோனா டைம்லயும் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி டைம்லயும் வந்து அவங்க டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா எப்படியாவது இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இந்தியாவோட அந்த உறவை வந்து நம்ம சீர்குலைக்கலாம் அப்படின்றது முயற்சி எடுத்தாங்க. அந்த ஜமாத்தியோட வேலையும் அதான். அந்த ஜமாத் மேலேயும் இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க. ஜமாத் லீடர்ஸ் வந்து இவங்க தான் முத முத எனக்கு தெரிஞ்சு சவுத் ஏசியாலே வந்து ஜமாத்தி லீடர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டது, அவங்கள வந்து தண்டனை வாங்கி கொடுத்தது, தூக்கு தண்டனை அளவுக்கு வாங்கி கொடுத்தது வந்து இந்த மாதிரி தான் பண்ணாங்க ஷேக் ஹசீனா.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அந்த ஃபண்டமெண்டலிஸ்ட், அந்த ரேடிகலிஸ்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான லேடி தான் இவங்க ஷேக் ஹசீனா. வேற எந்த தலைவரும் இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா.
ம்.
ஸோ அவங்க அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து reach out to all the political parties அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க, டிப்ளமேட்டிக்கா பொலிட்டிக்கலா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நாளைக்கு அங்க என்ன நடக்கும்? ஏன்னா இப்போ எவ்ரி 2 ஹவர்ஸ் வந்து நான் மெயின் கன்சர்ன் என்னன்னா இந்த மாப் வந்து யார் வந்து சேனல் பண்றாங்கிறது கிளியரா தெரிஞ்சிச்சு ஜமாத்தி. இப்போ நம்ம பார்த்தோம், நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கோட்டா ரிஃபார்ம்னு ஒரு போனா கடந்த வாரம் அது அப்படியே டேர்ன் ஆகி இவங்க ரெசிக்னேஷன். இப்போ என்னன்னா ரெசிக்னேஷன் இவங்க பண்ணதுக்கு அப்புறம் இது அப்படியே டேர்ன் ஆயிட்டு இப்போ கம்யூனல் வயலன்ஸ் இந்துக்களை டார்கெட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே உருவெடுக்கும். அதை வந்து அவங்க ஜமாத்தி வந்து அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வந்து எங்களுடைய ஒரு தலைவரை வந்து நீங்க வந்து அடுத்த பிரைம் மினிஸ்டர் நீங்க அறிவிங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் பண்ணுவாங்க அவங்க. ஸோ அது வந்து நடக்கும், பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அதை எப்படி இவங்க நியூட்ரலைஸ் பண்றாங்கிறது தான் வந்து இந்தியாவோட ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க். இப்ப இருக்கிற அந்த இன்டீரியர் கவர்மெண்டோட பேச்சுவார்த்தை நடத்தி இதை வந்து எப்படியாவது வந்து நியூட்ரலைஸ் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு அமைதியான சூழலை உருவாக்குறதுக்கு ஒரு 72 hours, 48 to 72 hours very crucial period.
So Modi தலையிடுவார் அப்படின்றது அட் அ பொலிட்டிக்கல் லெவல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இது வந்து மோடி தலையிடுவாரான்றதுன்னா அவர் is by default is a prime minister, he has to take a call. அவர் தான் வந்து முடிவு எடுத்தாகணும். பட் என்னன்னா இப்ப நான் இப்படி பாருங்க, இந்தியா வந்து இதுல வந்து நீங்க இப்ப சொன்னீங்க எதிர்கட்சி இந்தியா வந்து தலையீடு.
இந்தியா தலையிடும். ஓகேவா சார்? வேர்ட்ஸ் very careful.
ஆமா, இப்ப ஸ்ரீலங்கால வந்து நம்ம தலையிடலையா? இலங்கையில நடந்தது வந்து இலங்கையில நம்ம தலையிடணும். Your neighbours, இப்ப பக்கத்து வீட்டுல உங்க வீடு பக்கத்து வீட்டுல தீ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இப்போ சும்மா உட்காந்துருப்போமா? என்னதான் அவங்களோட உங்களுக்கு சண்டையா இருந்தாலும் நம்ம போய் பாதுகாப்பா அவங்களை ஏதாவது சேவ் பண்ணணும்னு பண்ண மாட்டோமா? ஸோ இது வந்து ஒரு நெய்பர்ஹுட்ல வந்து இது இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் நடந்ததுன்னா நம்ம அதை இன்டர்வீன் பண்றதுக்கு இது நம்மளுடைய கடமை. பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன், அது வந்து நம்ம நெய்பரா இருந்தாலும் அது வந்து ஒரு எக்ஸெப்ஷன், அது நம்ம வேற மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸெப்ஷன். பட் மற்ற நெய்பர்ஸ் வந்து it's friendly neighbours. So அவங்ககிட்ட வந்து நம்ம டீல் பண்ணும்போது இது பண்ணி தான், இது நம்மளுடைய கடமையை தான் பாக்குறேன் நான். இது வந்து பிரைம் மினிஸ்டரோட ஜாபா பார்க்காம இந்தியாவில இருக்கிற அத்தனை தலைவர்கள், அதாவது கட்சி தலைவர்களா இருக்கட்டும், நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இது வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட். இது வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட். இதுக்கு வந்து எல்லாருமே ஒத்துழைக்கணும். அங்க வந்து ஒரு அமைதி சூழ்நிலை உருவாகணும். அதை வந்து இங்க வந்து ஸ்பில் ஓவர் ஆகி பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால்ல வந்து வரக்கூடாது, மறுபடியும் அது ஒரு கம்யூனல் வயலன்ஸ் வரக்கூடாது. அதுதான் இப்ப எனக்கு ஒரே கன்சர்ன் என்னன்னா, இப்ப அங்க இருக்கிற நீங்க இந்துக்கள்லாம் அடிச்சு அவங்க ரெஃப்யூஜிஸா இந்த பார்டர்ல வந்தாங்கன்னா, அப்ப இங்க இருக்கிற ஹிந்துஸ் வந்து இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் வந்து அந்த ஒரு கம்யூனல் வயலன்ஸ் வந்து ஸ்பில் ஓவர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் அந்த ஜமாத் இஸ்லாமிஸ் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து விரும்புறாங்க. இந்த ஒரு கம்யூனல் ரைட்ஸ் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு. இப்ப நீங்க லண்டன்ல பாருங்க, மாப் வயலன்ஸ் இந்த நேம் ஆஃப் ப்ரொடெஸ்ட், ஒரு போராட்டங்கிற போர்ல வந்து வயலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கடையில அடிச்சு இருக்கிறாங்க.
Yes.
இது வந்து யார் பண்றாங்க, யார் இதை கோஆர்டினேட் பண்றாங்க, யார் இதை ஆர்கெஸ்ட்ரேட் பண்றாங்க, அதை நம்ம வந்து கவனிப்பா வந்து பார்க்கணும்.
பாப்போம் சார். ரொம்ப நன்றி. இத்தனை நாள் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி சார்.
Thanks sir, ரொம்ப நன்றி.